அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வழியாக வந்து பெங்களூரில் வந்து இறங்கியாச்சு. இப்போ பெங்களூருக்கு நான் எப்போ வந்தேன் அப்படின்னா 2014 வந்தேன் கடைசியாக. என் கூட படித்த நண்பர்கள் இங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்துட்டு போகலாமே அப்படின்ட்டு அடிக்கடி கூப்பிடுவாங்க, வாடா வாடா அப்படின்ட்டு. நமக்கு டைம் கிடைக்காததுனால வர்றதே இல்லை, அதுக்கான டைமும் இல்லை. ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன் பெங்களூருக்கு வரணும், உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு. எல்லாமே பெங்களூர்காரங்க கிடையாது, எல்லாம் என் கூட படித்தவங்க தேனி மாவட்டத்துக்காரங்க தான் இங்கே இருக்கிறாங்க. செம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க, எப்பவுமே ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் ஓதணும். அதுக்கு பின்னாடி இவங்க வந்து பிஸ்னஸ்க்கு வந்துட்டாங்க. இப்போ என்னுடைய டீச்சிங் லைஃப்க்கு நான் போயிட்டேன். நான் சித்திக்கு கால் பண்ணேன், அது வர்றது கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னான். அப்புறம் ட்ரெயினில் வந்த விஷயத்தை ஃபுல்லாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். செம்ம கூட்டங்க, நிற்க கூட முடியலை. படியில் நின்றுக்கிட்டு ஒரே சவுண்டு. எங்கே நின்று இருந்தேன் அப்படின்னா, மக்கள் எல்லாம் சுய தேவைக்காக வேண்டி உதவுங்காங்கல்ல, அங்கே நின்றுருந்தேன். போய் ட்ரெயினில் ஏறினதுக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி போக போக இடம் கிடச்சிச்சு. ஆனால் கூட்டம் தாங்க முடியலை. நான் வந்து எந்த பிளானிங் இல்லாமல் தான் கிளம்புனேன் பெங்களூருக்கு வந்து. ஆக்சுவலாக வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் குரூப் கால் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இந்த மாதிரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு என்னென்ன டைமிங்கு, ட்ரெயினுக்கு எப்போ இருக்குது, பஸ் எப்போ இருக்குதுன்னு கேட்டுட்டு அதெல்லாம் இங்கே கேஷுவலாக சொன்னாங்க. ஆனால் நான் கிளம்புறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் எப்போ தெரியும்னா ஜங்ஷனுக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் எல்லா பேரும் ஃபோன் போடும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி பெங்களூர் கிளம்புறதுக்காக வேண்டி தஞ்சாவூருக்கு ட்ரெயின் வந்திருக்கிறேன், நான் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு. எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, ஏன் இப்போ கிளம்புனா, இன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்குமே அப்படின்ட்டு. எனக்கு சொன்னோன்னே கூட்டத்தை பார்க்கும்போது தெரிஞ்சு, ஆனால் இவங்க சொன்னதுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஏண்டா சென்னைக்கு ஒரு தடவை போயிட்டு வரும்போது சேம் மூமெண்ட்டு தான் அது வந்து சேம் பிளேஸில் நின்றுருந்தேன். அப்போ அல்லாவுடைய கிருபையினால், இறைவனுடைய கிருபையினால் எனக்கு ஒருத்தவங்க வந்து ரிசர்வேஷன் வந்து இடம் கொடுத்துட்டாங்க எனக்கு. அதனால் படுத்துக்கிட்டே போயிட்டேன். அதே மாதிரி இங்கே எதனாச்சும் மெஜிக்கல் நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே நடக்கலை. கடைசி வரைக்கும் நான் ஸ்டாண்டிங்கில் தான் நின்றுருந்தேன். அது லைஃப்பில் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. அதுக்கு பின்னாடி ரொம்ப நேரமாச்சு, என்னடா ஆளை காணோம், ஃபோன் பண்ணியாச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் என் நண்பன் சித்திக்கு வந்துட்டான். காரில் அப்படி சருன்னு ஏறிட்டு இங்கே கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் அவன் வந்து சித்திக்கு. அதுக்கு பின்னாடி சதாமு, அப்புறம் இன்னொரு சதாம் இருக்கிறான், ஜஃபருல்லா இருக்கிறான், மற்ற நண்பர்களாக இருக்கிறாங்க.
இன்னொரு அப்பா ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து மதுரையில் இருக்கிறான். க்ளோஸ் ஃப்ரெண்ட், எப்பவுமே ஒன்றா தான் இருப்போம். ஊரில் போனாலும் கூட தொழுவோட விஷயங்களில் மற்ற மற்ற நல்ல காரியங்களில் ஒன்றா தான் இருப்போம். அப்படியே காரில் ஏறி பேசிக்கிட்டே போனோம். 2014இல் வந்து வரும்போது இப்போ என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்ட்டு என்னுடைய நண்பன் ஆறு நண்பன் சித்திக்கிட்ட அவனை பற்றி அவன் குடும்பத்தை பற்றி விசாரிச்சுக்கிட்டேவும் அதுக்கு பின்னாடி லைஃப்பை பற்றி பேச ஆரம்பித்தோம். என்ன பண்ணுற, இப்படி போகுது லைஃப்லாம், காருடைய விஷயங்கள் இப்படி போய்கிட்டு இருக்குது, பிஸ்னஸ் இப்படி போய்கிட்டு இருக்குது, பேசிக்கிட்டேவும் ஒரு குகையை கடந்து போகிறோம். காலையில் செம்ம மழை வர்ற மாதிரி இருந்துச்சுங்க. நானே பயந்துட்டேன், இங்கே செம்மையாக மழை வரப்போகுது, தனியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறமே, ஆள் வருவானா இல்லையா அப்படின்ட்டு. நான் வந்து உண்மையில வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நாளைக்கு பின்னாடி தனியாக வரானா ஒரு பயம் இருந்துக்கிட்டு தானே இருக்கும். லாங்குவேஜ் கன்னடம் தானே, கன்னடம் ஓரளவுக்கு தெரியாது, கன்னடம் தெரியாது, ஹிந்தி தெரியும். அதனால் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிருவேன் நான். இப்போ தனியாக நின்றுருந்தனால எல்லா ஆட்டோக்காரங்களும் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, போகணுமா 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 போகணுமான்னு. போகணுமான்னா எங்கே போகணும், நான் தேனியில் இருக்கிறேன், எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க மாதிரி போகணுமான்னு ஏறி போயிட முடியுமா, பிளேஸ்லாம் தெரியணும்ல. அதனால் வந்து இல்லை ஃப்ரெண்டு வர்றான் ஃப்ரெண்டு வர்றான் ஃப்ரெண்டு வர்றான் அப்படின்னு ஒரு 20-25 ஆட்டோக்காரங்கள்ட்ட சொல்லுவேன். இவனும் வந்த மாதிரி இல்லை. நேரம் கழிச்சு தான் வந்து சொந்த ஒர்க்கெலாம் இருக்கும்ல, முடிச்சுட்டு தான் வந்து அவன் வந்து நைட் வேறு சாப்பிடல. நைட்டு செம்ம பசி. என்ன சாப்பிட்டேன் நைட் வந்து கப்பக்கிழங்கு சிப்ஸ் இருக்குல்ல, அதுதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் போல் நான் வாய் ஃபுல்லாக வெந்து போச்சு. அதெல்லாம் காட்ட முடியாது, வாய் வந்துருச்சா இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு பின்னாடி காலைல பசி வந்ததுக்கு பின்னாடி நல்ல ஒரு ஹோட்டலாக போய் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு சித்திக்கு சொன்னால் ஒரு கடைக்கு கூட்டு போனான். செம்ம கடைங்க அது, அந்த டர்னிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும். காலைல லைட்டாக மழை வேறு தூறிக்கிட்டே இருந்துச்சு. செம்ம கூலிங்காக இருந்துச்சு பிளேஸு. க்ரீன் சிட்டின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே பெங்களூர் வந்து கூலிங்காக தான் இருக்கும். தமிழ்நாடு மாதிரி எப்பவுமே ஹீட்டாக இருக்காது. நல்ல குளிர்ச்சியாக இருந்துச்சு. போய் ஹோட்டலுக்கு முன்னே போய் நின்றுட்டு நான் கூட நினச்சி இது என்ன நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. செம்மையாக இருந்துச்சு இட்லி, பயங்கரமாக இருந்துச்சு. அது ரொம்ப சாஃப்டாக இட்லி கூட இந்த பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ருக்குறோம். கடைகள் அந்த மாதிரி வந்து தெரியாது. நீங்களே பார்ப்பீங்க, இந்த வடை, அந்த இட்லி, அந்த சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி செம்மையாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டதுக்கு பின்னாடி ஒரு டீ போய் சாப்பிட்டோம். அங்கே ஒரு இனிப்பு சாப்பிட்டேன், செம்மையாக நல்லா இருந்துச்சு அது. அது என்ன அந்த இனிப்புக்கு பேர் என்னன்னு தெரியல. அப்படியே கார் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் எங்கே போகணுமோ அதை நோக்கி நம்ம பயணத்தை ஆரம்பித்தோம். போய்கிட்டே இருக்கும்போது வந்து ஸ்கூல் சம்மந்தமாக நிறையா பேசணும். அதுக்கு பின்னாடி வந்து என்னுடைய ஒர்க்கிங் சம்மந்தமாக நிறையா பேசிட்டு போனோம். அதுக்கு பின்னாடி அவனுடைய ஒர்க்கிங்கு, இப்போ அவனுடைய இப்போ நான் இங்கே எதனாச்சும் ஜாபுக்கு வந்தால் வருங்காலத்தில் எனக்கு எந்த மாதிரி ஐடியாவே கிடையாது. வருங்காலத்தில் வந்தால் எனக்கு என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்ல, ஜாபுடைய வேக்கன்சி இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நல்லா தைரியமாக சொல்லுவாங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து. நமக்கு எல்லாத்துக்கும் நண்பர்கள் அமைவாங்க. இப்போ நமக்கு அமைந்த நண்பர்கள் மாதிரி மற்றவங்களுக்கு அமையணும். ரொம்ப மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. மனதை வந்து தளர விட மாட்டாங்க. எனர்ஜி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பூஸ்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வாடா பார்த்துக்கலாம், என்னென்ன பார்த்துக்கலாம், என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்வாங்க. இப்போ திரும்பி நாங்கள் எப்படி வந்தோமோ அப்படி தான் எங்கள் வீட்டுக்கும் போகணும், நண்பர்களுடைய வீடுகளுக்கும் போகணும். அப்படி என்ன செஞ்சோம், பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். 2014 வந்ததுக்கு பின்னாடி 10 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரிலங்க. நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ காலங்கள் வந்து இவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சு அப்படின்ட்டு. நபி சொல்லியிருக்காங்க தானே, கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் நாட்கள் எல்லாம் வந்து சுருக்கப்படும். ஒரு வருஷம் வந்து ஒரு மாதம் மாதிரியும், ஒரு மாதம் என்பது ஒரு வாரம் மாதிரியும், ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்றும், ஒரு நாள் என்பது சில மணி துளிகளை போன்று கடந்து போயிடணும் நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. 2014 டு 2024 எவ்வளோ காலங்கள், லாங் டிஸ்டன்ஸு. அடிக்கடி சென்னைக்கெல்லாம் பிஸ்னஸ் இது வேலையை விஷயமா இப்போ அடிக்கடி சென்னைக்கு போயிட்டு வருவேன். ஆனால் பெங்களூருக்கு வந்து நான் வரவே இல்லை. அந்த மாதிரி எனக்கு ஃபீல் வரவே இல்லை. பசங்க கூப்பிடுவாங்க, கம்பல் பண்ணுவாங்க, நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ ரொம்ப நாளைக்கு பின்னாடி வந்து அல்லாஹுடைய நாட்டம் என்ன செஞ்சேன், பெங்களூருக்கு வந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு நாள் இதுதான் பெங்களூரில். நான் வந்து ஒரு 2 டேஸ் இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் அப்படியே அந்த எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். இங்கே என்ன செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. அமுச்சு விடுவாங்களா இல்லை வந்து இல்லை ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்களான்னு எனக்கே தெரியலை. நான் 2014 வரும்போது பெங்களூருடைய, நான் எங்கள் ஏரியா பற்றி நான் சொல்கிறேன். இப்போ தான் இப்போ நம்ம ஏரியா பற்றி தானே போய்கிட்டு இருக்கிறோம். பெரிய அளவுக்கு சேஞ்செல்லாம் ஆகலை, பெரிய அளவுக்கு வளர்ச்சி எதுவுமே அடையவே இல்லை. ஆனால் 2014க்கு பின்னாடி 2024 பார்க்குற அவ்வளோ சேஞ்சிங் இருக்குது. என் நண்பர்கள் இருக்க ஏரியா வந்து சின்ன சின்ன வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தான், ஊருக்கு வெளியில் இருக்கிறாங்க. அதில் வந்து பெரிய அளவுக்குள்ள மாற்றம்லாம் இருக்காது. பட்டிக்காடுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டிக்காட்டில் வந்து எந்த அளவுக்கு பெரிய மாற்றங்களாக இருக்கிறதில்ல. அதே மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது செம்மையாக மாறி இருந்துச்சு. பெரிய பெரிய பில்டிங் வந்துருச்சு, பெரிய ஸ்கூல், இப்போ நிறையா ஸ்கூல் வந்துருச்சு. அதுக்கு பின்னாடி பெரிய காலேஜ் வந்துருச்சு. அதுக்கு பின்னாடி ஏர்போர்ட் ஏற்கனவே இங்கே இருந்துச்சு. இப்போ அந்த கிரவுண்ட் வந்து சின்னதாக இருந்துச்சு. இப்போ என்ன செஞ்சாங்க, 3000 ஏக்கரில் பெரிய ஏர்போர்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இன்ஷால்லா வந்து அதே நம்ம காட்டுவோம். ஏன் நம்ம காட்டுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பெங்களூருக்கு வரலான்னு நீங்கள் நினைப்பீங்க, வர முடியாமல் போயிடும். எல்லாம் உங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி ஒரு 7 மற்ற ஊர்களுக்கு நீங்கள் போவீங்க. இந்த ஊர்களுக்கு வரும்போது எந்த தேவையும் இருக்காதுல்ல. இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க இங்கே வர்றாங்க அப்படின்னா அதிகமான மக்கள் இங்கே கர்நாடகா வரமாட்டாங்க. யார் வந்து அந்த ஐடி ஒர்க்கில் இருக்கிறாங்களோ, யார் பிஸ்னஸ்க்காண்டி இருக்கிறாங்களோ அவங்க இங்கே வருவாங்க. மற்றவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமாக பெங்களூர் லைக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் அதிகமாக இருக்குது, சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி உலாகலாம் எப்பவுமே நான் போட்டதே கிடையாது, அதுக்கான டைமும் எனக்கு கிடையாது. இதுவும் நல்லா இருக்குமே. எனக்கு பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். நான் பேசுகிறதுல பேசிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி உலாக எடுத்து நம்ம ட்ரை பண்ணலாமே, பேசலாமே. ஒரு வீடியோ பார்க்க போகிறோம், அப்போ அதுக்கான சுச்சுவேஷன் நம்ம சொல்ல போகிறோம். ஃபீல் தானே அது. இப்போ அந்த ஃபீலை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ யார் வீடியோ பார்க்குறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, நல்லா இருக்குது, இந்த வீடியோ பிடிக்கல, இப்போ என்ன கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், முடிய வீடியோக்களை அமைச்சுக்கலாம். எல்லாமே வந்து கற்றுக்கிறதானே. சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே பிரியாணி சாப்பிட முடியாதுல்ல. போக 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 என்ன செய்யலாம், நம்ம இந்த உலாகில் என்னென்ன டிஃப்ரெண்ட்லாம் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நிஷால் நம்ம டிஃப்ரெண்ட் கொண்டு வருவோம். இப்போ உங்களுடைய சப்போர்ட்டிங் ரொம்ப தேவைப்படுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் யாரெல்லாம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒன்றும் முடியலை, இப்போ போய்கிட்டே இருக்கிறோம். இப்போ பெங்களூர் ஈஸ்ட்லேருந்து இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய தேவன் ஹல்லிக்கு வந்து 14 கிலோமீட்டர். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சதாம் வந்து இன்ஸ்டால்மெண்ட் பண்ணுறாப்புல. இன்னொரு சதாம் இருக்கிறான், அவன் வந்து டிரைவிங்கில் இருக்கிறான். சித்திக்கின்றவன் டிரைவிங்கில் தான் இருக்கிறான். குட் ஃப்ரெண்டுங்க. செம்மையாக வந்து எப்பவுமே ஒன்றா தான் இருப்போம், ஜாலியாக இருப்போம். எதுக்குமே நாங்கள் வந்து அதிகமாக கவலைப்பட்டதே கிடையாது. படிக்கக்கூடிய காலத்தில் அப்படி தான், அரபிக்கு படிக்கக்கூடிய காலத்தில் அப்படி தான், ஸ்கூல் படிக்கக்கூடிய காலத்தில் அப்படி தான். அதுக்கு பின்னாடி அவங்க ஜாபுக்கு போயிட்டாங்க. அவங்களோட தேவைகளுக்காக வேண்டி மற்ற ஊர்களுக்கு கிளம்புனதுக்கு பின்னாடியும் கூட எப்போல்லாம் நாங்கள் ஊர்களுக்கு வர்றோமோ அப்போல்லாம் கண்டிப்பாக யாரும் வீட்டில் இருக்கவே மாட்டோம். எல்லாத்துக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, குழந்தைகளாக இருக்கிறாங்க. செம்மையாக திட்டு விழுவோம், எதுக்கு சும்மா சும்மா வெளியே போகிறீங்க, ஃபேமிலி கூட இருக்கலாமே அப்படின்ட்டு. ஆரம்பத்துலேருந்தே நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலியாக இருந்ததுனால அந்த ஃபேமிலியை கொஞ்சம் மறந்துடுவோம் ஒன்றா இருக்கும்போது. மற்ற காலங்களில் ஃபேமிலி கூட தான் இருப்போம். நாங்கள் ஒன்றா இருக்கும்போது ஃபேமிலியை மறந்துட்டு அடிக்கடி வெளியே போவோம். ஃபோன் பண்ணுவாங்க, ஏ வாடா வெளியே போகலாம் அப்படின்னோடனே எங்கே போகிறோம் ஏன் போகிறோம்லாம் கேட்க மாட்டோம். பைக் எடுத்துகிட்டு நேராக எங்கே போக தோணுதோ போகும்போதே பேசிக்கிட்டே போகும்போதே ஃபிக்ஸ் பண்ணுவோம். அங்கே போயிட்டு சாப்பிட்றதுக்கு எதனாச்சும் வாங்கிக்கிட்டு போயிட்டு காலையில் போவோம். 9 காலையில் கிளம்பணும் அப்படின்னா மதிய சாப்பாடுக்கு தான் வருவோம். அது வரைக்கும் யாரும் எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. தெரியும் அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோடு தான் போயிருக்கிறாங்க, ஜாலியாக இருந்துட்டு வருவாங்க அப்படின்னு. அதனால் யாரும் எந்த டிஸ்டர்பும் எங்களை பண்ணவே மாட்டாங்க.
நீங்கள் பார்க்குறதா வந்து பெங்களூர் ஈஸ்ட்லேருந்து தேவனஹள்ளிக்கு போகக்கூடிய இதெல்லாம் வழி. நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது ஃபுல்லாக அவுட்டர்னால சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மெயின் சிட்டி வந்து கண்டிப்பாக டெவலப் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த அந்த 10 வருஷத்துக்கான மாற்றங்கள் இருக்குல்ல, ரொம்ப எனக்கே புதுசாக இருந்துச்சு, இவ்வளோ மாற்றங்கள் இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் நான் உலாக எடுக்கிறேன். இதை வந்து வியூஸ்க்காகவோ இல்லை மற்ற நோக்கத்துக்காகலாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஞாபகம் தானே. நம்ம வீட்டில் என்னாச்சும் விசேஷம் நடந்துச்சு அப்படின்னா அந்த காலத்தில் ஃபோட்டோ எடுத்து வைப்பாங்க. இப்போ காலங்கள் மாறுச்சு. காலங்கள் மாறினதுக்கு பின்னாடி இப்போ என்ன செய்கிறாங்க, எல்லா கையிலையும் ஃபோன் வந்துருச்சு. எல்லாமே என்ன செய்கிறாங்க, வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ எப்போல்லாம் அவங்க பார்க்கணும்னு தோணுதோ, ஆசைப்படுறாங்களோ என்ன செய்வாங்க, அந்த வீடியோவை எடுத்து வீடியோ பார்ப்பாங்க, அந்த ஃபோட்டோஸுக்களை பார்ப்பாங்க. ஃபோட்டோஸுக்கள் என்ன செய்வாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸாக என்ன செய்வாங்க, பார்த்துக்கிடுவாங்க. ஒரு ஜாலி மூமெண்ட்டு தானே. அப்படியே மேம்பாலத்தில் ஏறுறோம். இது சின்ன ஒரு மேம்பாலம் இது. அந்த பில்டிங்கெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. இதை நான் சென்னையில் பார்த்துருக்கிறேன். இவ்வளோ பெரிய பில்டிங்கில் சென்னையில் பார்த்துருக்கிறேன். அடிக்கடி சென்னைக்கு போனதுனால நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு பின்னாடி பெங்களூரில் வந்து ரொம்ப நாளைக்கு பின்னாடி இப்போ தான் பார்க்குறேன். நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படா இவ்வளோ பில்டிங் கட்டுறாங்க, எங்களுக்கெல்லாம் காசு எங்கே வருது, அவன் பிச்சைக்காரனாக இருக்கிறான், காசுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் காசு எங்கே இருந்துடா வருது அப்படின்ட்டு. ஒரு ஏக்கம்தான். இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பணக்காரங்களை விட ஏழைகள் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு. அதனால தேவைக்கு மட்டும் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். தேவையோட அதிகமாக சம்பாரிச்சோம் அப்படின்னா ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்யணும், வருமானத்தை கொடுக்கணும், அந்த பரக்கத்தை கொடுக்கணும். அப்படியே பாருங்களேன், பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. வெளியில் போகும்போது பெரிய பில்டிங் ஒன்று பார்த்தேன். அந்த பில்டிங் மேலே கூடை மாதிரி இருந்துச்சு. அப்போ சித்தி கிட்ட கேட்டேன், என்னடா அது அப்படின்னு கேட்கும்போது அவன் தான் சொன்னான், மேலே வந்து ஹெலிகாப்டர் வந்து நிற்கும், இறங்கி அங்கே இறங்கி கீழே என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க அப்படின்ட்டு. எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னா மோடியோட ஆட்சியில் வளர்ச்சி அடையலை, நீங்கள் அப்படி நினச்சக்கூடாது. மோடி தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வந்துட்டான் அப்படின்ட்டு. அவையெல்லாம் பெரிய டம்மி. அந்த மற்ற விஷயங்களை சொல்கிறேன் நான். இங்கே வந்து இந்த பேட்டரி பஸ்ஸு பார்த்தாங்க. சென்னையில் பேட்டரி பஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் பெங்களூரில் பேட்டரி பஸ் வந்து செம்ம புதுசாக இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து நிறைய பஸ்ஸுகள் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நடுவில் ஒழுகும். இந்த வீடு முற்றத்தில் ஒழுகுற மாதிரி அழகுக்காண்டி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக சுற்றி கட்டிடுவாங்க, நடுவில் மட்டும் கேப் விட்டுருவாங்க. அந்த மாதிரி பஸ்ஸுகள்லாம் நம்ம ஊரில் இருக்குல்ல.
அந்த மாதிரி இங்கே நான் ஒரு பஸ்ஸை கூட நான் பார்க்கல. எல்லா பஸ்ஸும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த ஒரு பில்டிங் சொன்னல, அந்த ஹெலிகாப்டர் வந்து மேலே வந்து நிற்கும் அப்படின்ட்டு, இப்போ நீங்கள் நேராக பார்த்துருப்பீங்க. அந்த பில்டிங்கில் தான் வந்து ஹெலிகாப்டர் வந்து நின்று கீழே என்ன செய்வாங்க, இறங்கிட்டு போவாங்க. நம்மளுக்குலாம் அது புதுசு தானே. நம்ம வந்து பெரிய பெரிய சிட்டிகளில் இருந்து இல்லாமல், மெட்ரோ சிட்டிகளுக்கு இல்லாமல் நம்ம இந்த சிட்டிகளிலிருந்து தூரமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இடத்த நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ பில்டிங், 30 பில்டிங், 35 மாடி, 40 மாடி, 50 மாடி, 60 மாடின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இங்கே நிறைய மக்கள் வந்து அவ்வளோ மக்கள் வெளியிலேருந்து வந்திருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து பீகார்காரங்க, ஜார்க்கண்டுக்காரங்க, உத்தரப்பிரதேசக்காரங்களாம் வர்றாங்களோ அதே மாதிரி இங்கே அதிகமான மக்கள் இங்கே வர்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். கடை ஹிந்திக்கு தெரிஞ்சால் வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிந்தி தெரிஞ்சால் என்ன சரி எங்கே வேணால் பொழைச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி என்ன செய்ய அடுத்தவங்க ஊருக்கு வந்து பொழைக்கணும் அவசியம் இல்லைல்ல. இப்போ அவங்க மாநிலத்திலேயும் எவ்வளோ வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். அங்கெல்லாம் என்ன செய்யலை, வேலை வாய்ப்புகளை உருவாக்க விட்டு போட்டு நாங்கள் இந்தியா வளர்ச்சி அடைஞ்ச பாதை கொண்டு போக போகிறோம், மூணாவது வளர்ந்த நாடுகள் ஒன்றா இருக்குது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, பெருமையாக சொல்லிக்கிறாங்க. வளர்ந்தா சரிதான், ஆனால் வளர்ந்த மாதிரி இல்லையே, எல்லாம் கொள்ளடிக்கிற கூட்டமாக தான் இருக்குது. நேராக ஸ்பீடாக போய்கிட்டு இருந்து எல்லாம் வந்து புது பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஐடி தான். ஐடி நம்ம நினைக்கும் போது ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து வாலிபர்களுடைய அந்த ஆரோக்கியத்தை முற்றிலுமாக என்ன செய்யும், தொலைச்சிடும். இரவு நேரத்தில் வேலைகளுக்கு போடுவாங்க, தொடர்ந்து கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்காந்துருக்கணும். உடல் ஆரோக்கியம் என்பது சுத்தமாக உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். அதனால் இரவு நேர வேலைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க என்ன செஞ்சிருங்க, முற்றிலுமாக தவிர்ந்துட்டு காலையில் போகிறோமா, நைட்டு வர்றோமா, படுத்துங்கிறோமா, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கும், அப்போ சந்தோஷமாக இருக்கணும்னு என்ன செஞ்சிடணும், நம்ம கடந்து போயிடணும். எவ்வளோ பெரிய பில்டிங்னு பாருங்களேன், அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்கு, நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த வெளிநாட்டுக்கு போகிறவங்க, இந்த சென்னையில் இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. இப்போ மற்றவங்க என்ன செய்யுங்க, இப்போ இந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி ஆட்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டுறாங்க, யாரை பார்க்குறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சிறந்த வீடை வந்து இங்கே இல்லைங்க, சொர்க்கத்தில் வந்து இதோட பெரிய வீட்டை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பான். வண்டியில் வரும்போது லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தா மழையே இல்லைங்க, மழை நின்றுச்சு. காரில் வந்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து மறந்துருப்போம்ல, அப்போ கேட்டுக்கிட்டே இருந்தேன். இதில் நான் வரும்போது இல்லையே, இப்போ இருக்குதே அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுட்டு தெரியாத விஷயங்கள் ஃபுல்லாக கேட்டுகிட்டே வந்தேன். இது என்னென்ன பிளேஸ், இந்த பிளேஸுக்கு பேர் என்ன, நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்ல. வந்துக்கிட்டே இருக்கும்போது பூச்செடி கடையை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு பூச்செடின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. செடிகள் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பூக்கள் வளரக்கூடிய செடிகளை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் நான் எதுவுமே இந்த எடிட் பண்ணி கட்டிங் பண்ணலாம் மாட்டேன். அந்த வீடியோ பார்க்குறோம், வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி என்ன நமக்கு ஃபீல் ஏற்படுதோ, என்ன திங்கிங் ஏற்படுதோ, என்ன பேச தோணுதோ அப்படியே தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். பேசுனதுக்கு பின்னாடி அப்படியே அதே வாய்ஸை வச்சு அப்லோட் பண்ணிடுவேன். இதில் வந்து வாய்ஸ் வந்து ஒட்டுறது, கட்டுறது, வெட்டுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணவே மாட்டேன் நான். நான் அடுத்த நாளே வந்து அடுத்த நாளே போகலான்னு இருந்தேன் நான். ஆனால் அதுக்கு வந்து டைம் எனக்கு கிடைக்கல. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, படுத்து தூங்கிட்டேன். இப்போ நண்பர்கள் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிக்கிட்டு வெளியே போயிட்டு அந்த மாதிரி இருந்ததுனால உடனே என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு பின்னாடி வீடியோ போடலாம் போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பசங்க வெளியே கூட்டி போயிட்டே இருந்ததுனால 3-4 நாள் ஆச்சு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. இன்றைக்கி தான் நான் வீடியோ போடுறேன். நிறையா கம்பெனிகள் வந்து அவுட் ஆஃப் ஏரியாலே நிறைய கம்பெனிகள் வந்திருக்குங்க. அது இல்லாமல் இங்கே இந்த படிக்கிறாங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் ஜாப் இங்கே நல்லா பார்க்கலாம். சென்னையில் தெரியும், இங்கே பெங்களூரில் வந்து பார்ட் டைம் ஜாப்புக்கு வந்து அவ்வளோ வேக்கன்சி இருக்குது. யாருனாச்சும் நீங்கள் படிக்கிறதுக்கு வாரீங்க அப்படின்னா இங்கே பெங்களூர்லேயும் நல்ல காலேஜுகள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து இங்கிலீஷுடைய நாலேஜ் அதிகம் இல்லாமல் இருக்கும். இங்கிலீஷ் மீடியத்தில் நம்ம படிப்போம். நம்ம படித்ததுக்கு பின்னாடி இங்கே இங்கிலீஷ் வரல, நம்ம வந்து தடுமாறணும் அப்படின்னா தமிழ் அல்லாத மாநிலங்களுக்கு நீங்கள் போயிருங்க. ஏன் சொல்கிறேன்னா கண்டிப்பாக அந்த லாங்குவேஜை நீங்கள் பேசி தான் ஆகணும். இன்னொன்று அடிஷ்னலாக இங்கிலீஷ் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்மளுக்கு தெரியும், ஆனால் பேச நம்மளுக்கு வராது. இப்போ பேச பேச ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு ஈஸியாக என்ன செஞ்சிடும், இங்கிலீஷ் நாலேஜ் வந்துடும். இப்போ அந்த நாள் நம்ம எந்த மாநிலத்துக்கு படிக்க போகிறோமோ அந்த மாநிலத்தினுடைய என்ன வந்துடும், லாங்குவேஜ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த சென்னைக்கு படிக்க போகிறதோ இல்லை மற்ற மாவட்டங்களுக்கு படிக்க போகிறத விட்டுட்டு பெங்களூருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருனாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஏன் இந்த வீடியோ நான் இப்போ போகிற அப்புறம் 3 நாள் 4 நாள் வந்து பெங்களூரில் வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டேன். சுற்றி பார்த்துறதுக்கு பின்னாடி இந்த ஜாபுடைய வேக்கன்சி இருக்கும்ல, இது இங்கே நிறையவே இருக்குதுங்க. அதனால் வந்து வரக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து பெங்களூருக்கு படிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஈஸியாக நீங்கள் வரலாம். பயப்பட தேவைண்டியதே இல்லைங்க. பயப்பட வேண்டிய நம்ம அந்த ஃபியரே இருக்கக்கூடாது. போய் ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள் நம்ம பார்ப்போமா இல்லையா? அதே மாதிரி தான் இவங்க வந்து நம்ம பெங்களூர்லேருந்து லாங்குவேஜே தெரியாத ஒரு மாநிலத்துக்கு வரும்போது நம்ம இங்கே இருக்க இருக்க என்ன செஞ்சிடலாம், அதிகமான லாங்குவேஜை நம்ம கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நேராக பார்ப்பீங்க, பெரிய ஒரு பில்டிங் தெரியுதா? அந்த பில்டிங்க்கு மேலே தான் ஒரு கூடை மாதிரி இருக்குது. அந்த கூடை மேலே தான் ஏற நம்ம ஹெலிகாப்டர் வந்து நிற்கும். அந்த விஷயத்தை நான் முன்னாடியே நான் வீடியோவில் சொல்லிட்டேன். நான் நீங்கள் பார்த்துக்கு இருக்கும்போது தெரியாது, இதை இன்னொரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம போகக்கூடிய இடமும் வரப்போகுது, வீடும் வரப்போகுது. அதனால் வந்து நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். இன்ஷால்லா வந்து வாய்ப்புகள் கிடைக்கும்போது ஒவ்வொரு வீடியோவாக நம்ம என்ன செய்வோம், அப்லோட் பண்ணுவோம். மற்ற வீடியோக்களுக்கு வந்து எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சப்போர்ட்டிங் கொடுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எதனாச்சும் தவறுகள் இருந்தாலோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மாற்றிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்க, இல்லை வேறு மாதிரி வீடியோ போடுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ தான் சரியாக இருக்குது அப்படி நீங்கள் சொன்னாலும் கூட அதுக்கு அதே மாதிரி என்ன செய்யலாம், நம்ம வீடியோக்களையும் நம்முடைய யூடியூப் சேனலையும் நம்ம என்ன செஞ்சலாம், அந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம். வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.